மோனன்பர்களுக்கு வணக்கம். அன்பரும் அருமை இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். அன்பராம் இயேசு கிறிஸ்து குறித்து உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நான் உங்களோடு ஆராதனை என்றால் என்ன, ஆலயத்திலே நடனமாடுவது தேவனுக்கு பிரியமாயிருக்குமோ, இந்த நடன பலி நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவது தேவனுக்கு பிரியமாயிருக்குமோ என்று நான் உங்களோடு நான் பேச ஆசையா இருக்கிறேன். இன்றைக்கு ஆஹ் இளம் போதகர்கள் அனைவர், மிகவும் அதிகமான இளம் போதகர்கள் நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினா படுத்துகிறது நல்லது, தேவன் இதிலே பிரியப்படுவார் என்று சொல்லிக் கொள்கிறார்கள். மேலுமாய் வயது முதிர்ந்த போதகர்கள் எல்லாம் இது பலி நடனம் ஆடுகிறது, ஆலயத்திலே நடனம் ஆடுகிறது தேவனுக்கு பிரியமாய் இருக்காது என்று சொல்லி அவர்கள் தங்கள் கருத்தை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனால் நம்முடைய வேதம் என்னத்தான் சொல்கிறது? நடனம் ஆடுகிறது தேவனுக்கு பிரியமாய் இருக்குமோ? நடனமாடி கர்த்தரை ஆராதிப்பது தேவனுக்கு பிரியமாயிருக்குமோ? நவயத்திலே பார்க்கும் பொழுது இந்த யூதர்கள் இருக்கிறார்கள் அல்லவோ, இவர்களுக்கு இவர்களுடைய கலாச்சாரங்களிலே நடனமாடுகிறது இவர்களுக்கு ஒரு கலாச்சாரத்தில் ஒரு பங்காய் இருந்தது, ஒரு ஒரு காரியமாய் இருந்தது. யூதர்கள் எப்பொழுதெல்லாம் நற்காரியங்கள் நற்சம்பவங்கள் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கிறதோ, இல்லை கல்யாண காரியமாயிருக்கலாம், அப்பொழுது அவர்கள் தங்கள் சந்தோஷத்தை நடனமாடி வெளிப்படுத்துவார்கள். ஆண்கள் ஆண்களோடு கை கைகோர்த்து நடனமாடுவார்கள், பெண்கள் பெண்களோடு கைகோர்த்து நடனமாடுவார்கள். அவர்கள் அவர்கள் நடனத்திலே ஒரு ஒழுங்கு காணப்படும். மேலுமாய் எப்பொழுதெல்லாம் அவர்கள் ஆஹ் யூத ஜனங்கள் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே எப்பொழுதெல்லாம் அவர்கள் யுத்தத்திலே வெற்றி பெற்றார்களோ, இல்லை தேவன் அவர்களை சத்துருவின் கையிலிருந்து எப்பொழுதெல்லாம் விடுவித்தாரோ, எப்பொழுதெல்லாம் நன்மை பெற்றார்களோ, அதை அந்த நேரத்திலே அவர்கள் அதை தங்கள் நடனத்தின் மூலமாய் வெளிப்படுத்துவார்கள். தாவீது கோலியாத்தை கொன்றான். அப்பொழுது இந்த பெண்கள் எல்லாம் சேர்ந்து தாவீது கொன்றது, சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றது பதினாறாயிரம் என்று சொல்லி சந்தோஷமாய் பாடி மகிழ்ந்தார்கள். மேலுமாய் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஆ தேவன் எகிப்தியரை இஸ்ரவேல் இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தியர் கையிலிருந்து ரட்சித்தார். அவர் பார்வோனையும் அவன் சேனையும் அந்த செங்கடலை மடங்கடித்து போட்டார். அந்நிலைமையிலே சந்தோஷத்தினால் முதலாவது வேதத்திலே நடனமாடினார்கள். இந்த மிரியாம் தீர்க்கதரிசி, ஆரோனின் சகோதரியாக இருந்த மிரியாம் தீர்க்கதரிசி முதலாவது வேதத்திலே நடனமாடினாள். அந்த அந்த வெற்றியின் காரணமாய் அந்த சந்தோஷத்தின் மிகுதியினால் தன் தோழிகளை எல்லாம் சேர்த்து தன்னோடு இருந்த ஸ்திரீகளை எல்லாம் சேர்த்து தம்புரு வைத்து நடனமாடினாள். முதலாவது நடனமாடினது அந்த இஸ்ரவேல் ஜனங்களில் இந்த மிரியாம் பெண் தான், மிரியாம் தீர்க்கதரிசி தான். இவளும் இவ இதே மிரியாம் தீர்க்கதரிசி தான். மோசே எப்பொழுது சீனாய் மலைக்கு போனானோ, போய் அவன் அங்கிருந்து வர தாமதமான போது இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் ஒரு கன்றுக்குட்டியை உண்டாக்கி அதிலே கர்த்தருக்கு ஆராதனை செய்யும் விதமாய் இவர்கள் எல்லாரும் கன்றுக்குட்டிக்கு முன்பாய் நடனமாடினார்கள். மேலுமாய் இந்த பாகால் தீர்க்கதரிசி, இந்த பாகால் பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் நானூறு தீர்க்கதரிசிகள் எல்லாம் இந்த பாகாலின் பலிபீடத்துக்கு முன்பாய் எலியாவும் பாகால் பாகால் தீர்க்கதரிசியும் அங்கு வந்துன்ற போது இவர்கள் அந்த பலிபீடத்திற்கு முன்பாய் நடனமாடினார்கள். ஆகவே அவர்கள் நடனம் தங்கள் சந்தோஷத்தின் மீதினாலும் ஆடினார்கள், ஒரு உணர்ச்சி வசத்தினாலே சந்தோஷத்தை வெளிப்படுத்தும் விதமாய் ஆடினார்கள். மேலுமாய் அவர்கள் இந்த பாகாலுக்கு பாகால் பாகாலுக்கு முன்னிலை மேலும் ஆடினார்கள், மேலுமாய் கன்றுக்குட்டிக்கு முன்னிலை மேலும் ஆடினார்கள். இந்த நடனம் கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும் என்று சொன்னால் ஏன் இவர்கள் பாகால் தீர்க்கதரிசிக்கு முன்பு ஆட வேண்டும்? ஏன் இவர்கள் கன்றுக்குட்டிக்கு முன்பாய் இவர்கள் ஆட வேண்டும்? தேவன் வேறு, பிசாசு வேறு. தேவனுக்கு பிரியம் என்று சொன்னால் ஏன் இவர்கள் பிசாசின் முன்னிலையில் ஆட வேண்டும்? இன்றைக்கும் நம்முடைய தமிழ்நாட்டிலே விக்கிரங்களுக்கு முன்பெல்லாம் ஆடிக்கொண்டிருக்கிறார்களே, சினிமாவிலும் ஆடுகிறார்களே. இப்போ நடனம் தேவனுக்கு பிரியமாயிருக்கும் என்று சொன்னால் ஏன் இவர்கள் நடனம் ஆடுகிறார்கள்? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசை ஏது? கிறிஸ்து வேறு, பேலியாள் வேறு, பிசாசு வேறு, நம் தெய்வம் வேறு. அப்படி இருக்க ஒரு அந்த ஆராதனை, பிசாசுக்கு செலுத்தும் ஆராதனை எப்படி தேவனுக்கு செலுத்த முடியும்? பிசாசு தொழுது கொள்ளுகிற முறையை எப்படி தேவனுக்கு காண்பிக்க முடியும்? இந்த ஆராதனை எங்கிருந்து வந்து என்று சொன்னால், தேவன் தன் தூதர்களை எல்லாம், தன் தூதன் ஒருவனை தேவனை பாடும்படியாய் அவனை படைத்தார். அழகாய் அவன் இந்த இசை கருவிகளினால் தேவனை ஆராதிக்கும் துதிக்கும் கிருபை தேவன் அவனுக்கு கொடுத்திருந்தான். அவன் எப்பொழுது தன்னை தேவனுக்கு சமமானவன் என்று கருதினானோ தேவன் அவனை அப்படியே வீழ்த்தி பாதாளத்திற்கு தள்ளினார். அப்படி அவனை தள்ளினார் அல்லவோ? அவனுடைய ஆவி இல்லவோ, அவன் அவனுடைய அவன் இந்த பாடும் திறன் உள்ளவன் அல்லவா, அவன் இந்த இசை மீட்டும் திறன் உள்ளவன். அவனுடைய பொல்லாத தந்திரத்தினாலே தற்போது இருக்கிற எல்லா இளம் போதர்களையும் இவர்கள் தேவ பிள்ளைகள் தான், இவர்கள் சிந்தையை திருப்பி இவர்கள் அறியாத இவன் இவர்களை உணர்வில்லாதவர்களாக்கி இவர்களை அவன் அவனுடைய எண்ணத்தை இவர்கள் ஆராதனை முறைகளை செலுத்துகிறான்.
அப்படியானால் அவர்கள் ஆராதிக்கிறது தேவனையோ இல்லை பிசாசையோ? அப்படியானால் தேவனை நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும்? வேதம் என்ன சொல்கிறது பாருங்கள். பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள். பழைய ஏற்பாட்டிலே ஆடல் பாடல் எல்லாம் என்று சொன்ன உணர்ச்சி வசத்திலே சொன்னார்கள். பழைய ஏற்பாடு வேறு, புதிய ஏற்பாடு வேறு. பழைய ஏற்பாடு தேவைதான், ஆனால் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்து எல்லா பிரமாணத்தையும் மாற்றினாரே. பழைய ஏற்பாட்டிலே சத்துருவையும் எதிராய் பேசினார், கொன்றார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே சத்துருவையும் நேசித்தார்கள் அல்லவா? எவ்வளவு பிரமாணத்தின் வித்தியாசம் இருக்கிறது, பிரமாணத்தில் எவ்வளவு எவ்வளவு வேறுபாடு இருக்கிறது. வேறுபாடு தேவன் உண்டாக்கிற நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அப்படி என்று சொன்னால் கர்த்தரை எப்படி ஆராதிக்க வேண்டும்? அவரை பரிசுத்தத்தோடு தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லி சொல்லுகிறார் சபைக்கு, நீங்கள் உங்கள் சரீரத்தை தேவனுக்கு பிரியமுள்ள ஜீவபலியாய் ஒப்புக் கொடுங்கள். இதே நீங்கள் தேவனுக்கு செலுத்தும் புத்தியுள்ள ஆராதனை என்று வேதம் சொல்கிறது. அப்படியானால் உங்கள் சரீரம், நீங்கள் ஆடும் பொழுது உங்கள் சரீரம் தேவனுக்கு பிரியமான ஜீவபலியாய் இருக்குமோ? எப்படி இருக்கும்? உங்கள் ஆட்டம் தேவனுக்கு உரியதா இருக்குமோ? இருக்காதே. மேலுமாய் தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. இப்படிப்பட்ட ஆராதனையில் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று யார் சொன்னார்? நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்தார். தேவன் ஆவியாயிருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட ஆராதனையில் தேவன் பிரியமாயிருக்கிறார். அப்படி என்று சொன்னால் இப்படிப்பட்டவைகள் அல்லாத ஆராதனைகளில் தேவன் பிரியமா இல்லை என்றல்லவோ அர்த்தம். தேவன் ஆவி தேவனை ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அப்பொழுது நடனத்தினால் தேவனை ஆராதிக்கிறது எப்படி தேவனுக்கு பிரியமாயிருக்கும்? நடனம் மூலமாய் தேவனை மகிமைப்படுத்துவோம் என்று சொல்வது எப்படி தேவனுக்கு பிரியமாயிருக்கும்? பிரியமாயிருக்காதல்லவா? ஆகவே பாருங்கள், கடைசி காலமாயிருக்கிறது. பிசாசு நடனத்தின் மூலமாய் சபையை வஞ்சித்து ஒரு எமோஷனலை கிரியேட் பண்ணி ரொம்ப நடனமாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவது போல நம்ம ஆண்டவராய இயேசு கிறிஸ்து எல்லாம் சொல்லி தீர்த்தாரே. அதாவது தேவனை தொழுது கொள்கிறவன் ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். இப்படிப்பட்ட பலிகளில் மாத்திரம் தேவன் பிரியமாயிருக்கிறார் என்று சொன்னார். அப்படியானால் ஆடுகிறது, சபையில் ஆடுகிறது தேவனுக்கு உகந்தல்ல, தேவனுக்கு பிரியமான பலி அல்ல, அது பிசாசு உகந்தது.
ஆகவே ஜாக்கிரதை உள்ளவர்களாய் இருங்கள். நீங்கள் சபையிலே கர்த்தரை பயத்தோடு நடுக்கத்தோடு தொழுது கொள்ளுங்கள். தாவீது நடனமாடினார் என்று சொன்னால் அந்த தாவீது தானே சொன்னாரு, கர்த்தரை பயத்தோடு நடுக்கத்தோடும் கர்த்தரை சேவியுங்கள் என்று சொன்னானே. கர்த்தரை பயத்தோடும் நடுக்கத்தோடும் தொழுது கொள்ள வேண்டும். பய உணர்வு வேண்டும். அவர் அன்பானவர், இரக்கம் உள்ளவர். ஆனாலும் நம் தேவனை குறித்து பய உணர்வு நமக்கு வேணும் அல்லவோ? ஆகவே ஜாக்கிரதை உள்ளவராய் இருங்கள். கடைசி காலமாய் இருக்கிற பிசாசு, இந்த வார்த்தைகள், நான் பேசும் வார்த்தைகள் சிலருக்கு மிகவும் கடினமாய் தோன்றும் என்று எனக்கு தெரியும். ஆனாலும் பரவாயில்லை, கடைசி காலமாய் இருக்கிறது. என் பேச்சுகள், என் என்னுடைய பாவனைகள் எல்லாம் சில மனிதர்களுக்கெல்லாம் இது மிகவும் கடினமாய் தோன்றும், ஒரு வித்தியாசமாய் தோன்றும் என்றும் நான் எனக்கு தெரியும். ஆனாலும் பரவாயில்லை. காரணம், இது கடைசி காலமாய் இருக்கிறது. தேவ பிள்ளைகள் உணர்ந்து கொள்ள வேண்டும், உணர்வடைய வேண்டும். ஆகவே நீங்கள் ஜாக்கிரதை உள்ளவர்களாயிருங்கள். தேவனை ஆவியோடும், தேவன் ஆவியா இருக்கிறார், தேவனை ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளுங்கள். அவர் அதிலேதான் பிரியப்படுகிறார். ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.